முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதை நாம் நேரலையில் பார்த்தோம். இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் ரமேஷ் அவர்கள். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்று திரு sengottaiyan அவர்கள் மிகவும் வருத்தத்தோடு தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்பிருந்தே கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு நான் சொல்லிட்டு வந்தேன், ஆனா இப்ப வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க, இதனால நான் வந்து இதனை எதிர்த்து வழக்கு தொடர போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார்?
ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு விதிகள் விருப்பம் போல மாற்றப்பட்டு தாறுமாறாக திருத்தப்பட்டு அந்த கட்சியை தொடங்கிய எம்ஜிஆர் அவர்களுடைய நோக்கத்தை சிதைக்கிற வகையில் விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன என்ற வழக்கு திரு கே.சி. பழனிசாமி அவர்களாலும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களாலும் தொடரப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த விதிகளை மாற்றிய பொதுக்குழு செல்லாது என்ற வழக்கு நிலுவையில் இருக்கிற நிலையில் இப்போது வரிசையாக சிலரை நீக்கிவிடுற நடவடிக்கைகளை திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்து வருவது என்பது எதேச்சதிகாரமான போக்கு என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. திரு sengottaiyan அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியை விட சீனியர். திரு எடப்பாடி பழனிசாமி பின்னாளில் அரசியலில் முக்கியத்துவம் பெற்றவர் 1989இல். ஆனால் திரு sengottaiyan அவர்கள் அதற்கு 12 ஆண்டுகளுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்களால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர். ஆகவே எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை தொடர்ந்து தோல்வி பாதைக்கு அழைத்துச் செல்கிற வகையிலே தான் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறாரே தவிர அந்த கட்சியை பலப்படுத்துகிற எந்த முயற்சியும் அவர் எடுப்பதாக தெரியவில்லை.
சார், நீங்க சொன்ன மாதிரி திரு sengottaiyan அவர்கள் கட்சியில ரொம்ப சீனியராக இருக்கக்கூடியவர்.
ஹலோ,
அவருடைய அழுத்தமான ஒரே ஒரு கருத்து கட்சியை ஒருங்கிணைக்கணும், அப்பதான் கழக ஆட்சி மீண்டும் அமையணுன்றது. இது அவருடைய கருத்து மட்டும் இல்லாம aiadmk அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு அவர்களுடைய கருத்தாகவே இது இருக்கு. ஆனா இப்ப அவருடைய இந்த கருத்துக்கு எதிராக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இது பற்றி சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா திரு sengottaiyan அவர்களுடைய ஒரு அழுத்தமான கருத்து கழகம் ஒன்றிணையணும். ஆனா aiadmkவுடைய அடிமட்ட தொண்டர்களுடைய எண்ணமும் இதுதான். ஏன்னா கழகம் ஒன்றிணையணும், கழக ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்பது. ஆனா திரு sengottaiyan அவர்களுடைய கருத்துக்கு எதிராக தற்போது அவர் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இது பத்தி சார்.
இந்த கருத்து திரு sengottaiyan அவர்கள் மட்டுமல்ல, திரு ஓ பன்னீர்செல்வம், அதே போல மரியாதைக்குரிய திருமதி சசிகலா அவர்கள் ஆகியோரும் கூறி வருகிறார்கள் அதிமுகவின் நலன் கருதி. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையான முடிவில் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டி கூட முடிவெடுக்காமல் தான் எடுத்ததுதான் முடிவு என்கிற வகையில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். aiadmk மேலும் பலவீனம் அடைவதற்குத்தான் அவருடைய செயல்பாடு வழிவகுக்கும்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் பல்வேறு விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.